ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி ஏற்கனவே போட்ட 3 வீடியோவுடைய கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். நோய்க்கான மருத்துவம். ஸோ இதில் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்னா, ஆணைக்கும் பேன், உண்ணி, அப்புறம் உங்களுடைய கேள்விக்கான சில நோய்க்கான மருத்துவத்தையும் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை பார்த்துட்ருக்க அனைத்து ஆதரவாளர்களுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃபெஸ்டிவல் டேஸில் வந்து ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக சேஃபாக இருங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த பெயின் பார்த்தோன்னா கொஞ்சம் அதை போகக்கூடிய வழிமுறைகள் வந்து ஈஸி தான். ஆனால் இதில் உண்ணின்னு பார்த்தோன்னா பேனுக்கு பெஸ்ட்டாக வந்து நோட்டிக்ஸ் பவுட்ரை போடலாம், அப்படின்னா வசம்பை இடித்து போடலாம், சரிங்களா? இதை நான் இதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் உன்னிக்காக அவ்வளோ வீடியோ போட்டதில்லை. ஸோ 2 வீடியோ போட்டிருக்கேன். 2 வீடியோவில் வந்து பேரை மட்டும் சொல்லியிருக்கேன், அது எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா உண்ணி வந்துடுச்சுன்னா எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஒரு கோழி சடனாக செத்துட்டாங்களும் அதனுடைய ஃபீலிங் கோட்டு செத்து போச்சுன்னு சொல்லிடலாம். உண்ணி வந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கோழியை சாவடிச்சிடும், சரிங்களா? அதுமாரி உண்ணி வந்துட்டால் முடிஞ்சு போச்சுங்க. அது ஃபுல்லாக நம்ம கிட்ட இருக்கிற பண்ணையே ஃபுல்லாக தொட்டிக்கும். அது பயங்கர பெரிய இம்சையாக வந்துடும். அதுபோல் உக்காந்துட்டு அது பார்த்தோன்னா அந்த இமையில் தொல்லி இந்த கொண்டையில் தான் அதிகமாக இருக்கும், மற்ற இடத்துல இருக்கே இருக்காது. அதை பிடிச்சி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடுங்கிறதுக்கு ரொம்ப சிரமமாகிடும். அதுபோல் அது கண்ணுக்கிட்ட வந்துருச்சுன்னா நம்ம பராமரிக்காமல் போனால் ஃபுல்லாக கண்ணு ஃபுல்லாக கொத்தி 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 நல்லா பொங்கி புண்ணாகி டோட்டலாக கண்ணு ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடுங்க. அப்புறம் அந்த உண்ணி வந்த சேவலை பார்த்தோன்னா கண்டிப்பாகவே அது ரொம்ப ரத்த ஓட்டமே இல்லாமல் தான் அங்கே இருக்கும். மூஞ்சி பார்த்தோன்னா வெளுத்துட்டு ஒரு மாதிரி டல்லு நொய்யின்னு தான் இருக்கும், சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை செய்யுங்க, அதுக்கப்புறமா மெடிசன் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம எளிய முறையை சொன்னால் ஈஸிங்க. வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பெண்ணெயை ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு காலையிலையும் சரி ஈவினிங் டைம்லையும் சரி ஒரு 3 நாள் அப்ளை பண்ணி விடுங்க. 4 நேரத்தில் ஒரு பாதி கொட்டிக்கும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே க்ளியர் ஆகிடும். ஒன்று ரெண்டு இருக்கும். ஒன்று ரெண்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஒரு காட்டன் துணியில் அழுத்தி தொடச்சி எடுத்துட்டவே எல்லாம் கீழே விழுந்துடும். சப்போஸ் இது உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் அப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் தான் போகணும். இங்கிலீஷ் மெடிசனில் பார்த்தோன்னா க்ளீனர்னு சொல்லிட்டு ஒரு டானிக் இருக்கும், அப்படிலாம் பூடாக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டானிக் இருக்கும், ஐ மீன் ஒரு லிக்விட் இருக்கும். இந்த லிக்விடை பார்த்தோன்னா நீங்கள் ஒரு 1 லிட்டர் தண்ணியில் 2 ட்ராப்ஸு 3 ட்ராப்ஸ் போடுற மாதிரி தான் இருக்கணும். ரொம்பலாம் போடக்கூடாது. போட்ட பிறகு நல்லா கலக்கிடுங்க, சரி? நல்லா கலக்கிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா நான் தொட்டு நினச்சிட்டு நம்ம ஷாக் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி சேவலை நம்ம மடியில் உட்கார வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெயினாக சேவல் கண்ணுலேயும் போடக்கூடாது, காதுக்குள்ளேயும் தண்ணி போகக்கூடாது, நாசிக்குள்ளேயும் போகக்கூடாதுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தொல்லி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. நீங்கள் துடைக்கும் போதே அந்த ஒரு 5 செகண்ட்ஸ்லேயே எல்லாமே செத்துரும். ஓகே, செத்துனா துடிக்கிற மாதிரி நல்லா அதுக்கு ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கழட்டிட்டு வந்துடும். கண்ணுக்கிட்டலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பட்ஸு அப்படிலாம் ஒரு சின்ன குச்சியில் நல்லா துணியை சுற்றி பொறுமையாக அப்படி நீங்கள் அப்படி நீவிட்டே போனால் எல்லாமே கீழே விழுந்துருங்க. கண்ணு இமையில தான் அதிகமாக இருக்கும். கண்ணு இமையில நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தொடப்பு குச்சியில் நல்லா துணி சுற்றிட்டு அது நல்லா கொண்டையும் கண்ணையும் சேர்த்து பிடிச்சா கண்ணும் க்ளோஸ் ஆகிடும். அந்த டைம் அப்படியே பொறுமையாக நீவிட்டு போனாவே எல்லாமே கீழே இறங்கிடும், எல்லாமே செத்துருங்க. நீங்கள் பட்ஸ் யூஸ் பண்ணும்போது இங்கே என்ன ஒரு சின்ன ஃபால்ட் வருதுன்னா, பட்ஸில் வந்து தண்ணி ரொம்ப உறிஞ்சிரும். நம்ம அப்படியே மேலே வைக்கும்போது தண்ணி கீழே இறங்குற மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து கோழிக்கு வந்து சேஃப் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு எல்லா சேவலுக்கும் நல்லா தேங்காய் எண்ணெயை பூசி விட்டுருங்க. கரெக்டாக நீங்கள் காலையில் பண்ணிட்டா ஈவினிங் பண்ணால் பர்ஃபெக்டாக சேவலுக்கு எந்த ஒரு உண்ணியுமே இருக்காது, நம்மளை தெளிச்சிட்டு நிற்கும். ஸோ தீனியை பார்த்தா நல்லா கூலிங்கான தீனியை கொடுங்க, சரிங்களா? இதோட கையோடு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா வாடிலையும் சரி தண்ணியை தெளித்து விடுங்க. ஏன்னா இந்த உண்ணி என்பது ஒரு சேவலுக்கு வந்துட்டாவே போதும், அது கூட இருக்கிற எல்லா சேவலுக்கும் கோழி குஞ்சுங்களுக்கும் கோழிகளுக்கும் பரவிடும். ஸோ பரவிட்டால் கண்டிப்பாக நமக்கு பெரிய தொல்லையாகிடுங்க, சரிங்களா? இந்த முறை தான் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் நல்லா பாருங்கள், பயன்பெறுங்க, சரிங்களா? பயனடைங்க. இந்த ஒரு வீடியோவிலேயே 4 or 5 டிசீஸ்க்கு மெடிசன் சொல்லலாம்னு இருந்தேன். பட் இந்த ஒரு மெடிசனுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் ஏன்னா லென்த்தாக போனாலும் வீடியோ வந்து யாரும் பார்க்க போகிறதில்ல, அதனால் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் போட்டாவே பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக இந்த வீடியோ கூடவே அடுத்த வீடியோவில் வந்து ஆணைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இதேமாதிரி டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மெயினாக இளைய தலைமுறைக்கும் சரி, இந்த நோயை பற்றி தெரியாதவங்களுக்கும் சரி ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு உயிரை காப்பாற்றுறது நமக்கும் ஒரு பெருமை தான். அதில் நம்மளுடைய பங்கும் கொஞ்சம் இருக்கட்டுமே சொல்லிட்டு எனக்கும் ஒரு ஆசை தாங்க. ஒரு சின்ன ஐடியா இருக்குது. என்னென்னா அடுத்த வீடியோ எப்படியும் ஒரு 3 டேஸ் கழிச்சு தான் வரும். அந்த வீடியோவில் ஆணிக்காலுக்கான ஒரு மெடிசன் தான் சொல்ல போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா, ஆணிக்காலுக்கு மெடிசன் தெரியாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பார்க்குறீங்கன்னா உடனே உங்கள் சேவல் கூண்டில் சரி 2 நாளைக்கு நல்லா சாணியை உள்ளே வச்சு சேவலை விட்டுருங்க. அது கூட கல் உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கை பிடிச்சி நல்லா தெளித்து விட்டுருங்க. ஸோ இதை ஏன் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், இது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் பெரிய ஆபத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு மருத்துவம், ரொம்ப எளிய மருத்துவம், சீக்கிரம் சேவல் குணமடைய செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் தான் ஆணையே, சரிங்களா? இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இதுக்கான ஒரு பெரிய விளக்கத்தை நான் அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.